Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நமக்கு தீபாவளி முடிஞ்சதுன்னா அடுத்தது சஷ்டி. அதை ஒட்டி அன்னைக்கு குபேர பூஜை பண்றவா பண்ணுவா. அந்த குபேர பூஜை பண்றதுக்கான நேரங்காலம் எல்லாம் அப்பப்போ இப்போ கேலண்டர்ல அப்போதைக்கு கிடைக்கிற மாதிரி தகவல்கள் கிடைக்கும். இப்போ நாம சஷ்டி, தீபாவளியை ஒட்டி வர சஷ்டி ரொம்ப வசதி இல்லையா? அந்த 6 நாளும் சண்முகனை பிரார்த்தனை பண்ணி அபிஷேக ஆராதனை பண்ணி சூரபத்மனை வதம் பண்ணி சாயங்காலம் மறுநாளைக்கு திருக்கல்யாணம். ஆக இந்த ஒரு வாரம் முருகனுக்கு உற்சவம். அந்த மாதிரி எல்லார் ஊர்லேயும் எல்லா முருகன் இருக்கிற தலங்கள் எல்லா இடத்துலையும் நல்ல விசேஷம். அந்த மாதிரி ஒரு பதிவு தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதர் வடக்க அந்த ஒரு குப்தர்னு ஒருத்தர்கிட்ட நிறைய விஷயங்கள் எல்லாம் சேர்த்து தர்க்கம் பண்ணுவார். அவர் தர்க்கம் பண்ணிட்டே இருக்கும்போது அவர் வியந்து போறார். அந்த குப்தர், இவருக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியறதே அப்படின்னு ஒரு பொறாமப்படுறதோட இல்லாம அவருக்கு ஒரு தீய வென ஒண்ணு வைக்கிறார், ஏவல் செஞ்சு விடுறார். அவருக்கு அத்வைத்தத்துல ரொம்ப ஈடுபாடு உண்டு இல்லையா? அந்த மாதிரி அவர் செஞ்சுட்டு இருக்கும் போதே அவர் செஞ்ச அந்த ஏவல்னால காச நோய் வந்துடுறது அவருக்கு. அந்த காச நோய் வந்தா என்ன ஆறுதுன்னா உடல்லாம் ரொம்ப மெலிஞ்சு போறது, ஆகாரம் சாப்பிட முடியல, ஏதோ ஒருவேளை தான் வாழலாம் பிக்ஷை பண்ணுவா, அதுக்கும் ரொம்ப மோசம் ஆயிடுறது அவரோட உடல்நிலை. தன்னோட உடல்நிலைய பார்த்து நமக்கு ஏன் இப்படி என்ன ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இவர் வந்து ராத்திரி கனவுல வரார். யாரு? சிவபெருமானே வரார். உனக்கு உடம்பு இப்படி ஆயிடுத்து எனக்கு தெரியும், நீ என்னோட ரெண்டாவது புதல்வன் முருகன் இருக்கான் இல்லையோ, ஜெயந்திபுரம், அதாவது திருச்செந்தூரத்தான் ஜெயந்திபுரம்னு சொல்லுவா இன்னொரு பேர், அங்க இருக்கிற சண்முகனை போய் பாரு, சண்முகனை போய் பார்த்தேன்னாக்க உனக்கு இந்த நீ படுற அனுபவிக்கிற கஷ்டங்கள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு அவர் சொல்றார். சொல்லிவிட்டு நிறைய இத்தனை கையில விபூதியையும் கொடுக்கிறார். இது செஞ்சு முடிச்ச உடனேயே அவருக்கு தன்னோட உடம்புல இருக்கிற அந்த பிணி கொஞ்சம் கொஞ்சமா குறையிறது தெரியறது.
உடனே நாம சண்முகனை தரிசிக்கணும் அப்படின்னுட்டு திருச்செந்தூர் கிளம்பிடுறார். தன்னோட உடம்பை இங்க வச்சுட்டு சூக்ஷ்ம ரூபத்துல கிளம்புறார். சூட்சும ரூபத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு அங்க அந்த கடல் ஸ்நானம், அந்த நாழிக்கிணறு ஸ்நானம், இவாெல்லாம் மகான்களுக்கு அதெல்லாம் அப்பாற்பட்ட நிலை. அதுவும் இவர் சூட்சும ரூபத்துல போயிருக்கார். தன்னோட வேத வித்துக்களை பொறாமப்படுற அளவுக்கு தன்னோட ஃப்ரெண்டு செஞ்சுட்டாங்கிறது, அதுலேருந்து நாம மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஜெயந்திபுரம் வந்து முருகனை தரிசனம் பண்ற, தன்னோட உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போறத உணர்ற. காத்தால அந்த படுக்கையிலேருந்து எழுந்துக்கும் போதே அந்த விபூதியை பூசிக்கிட்டே கிளம்புறார். அந்த விபூதிய பூசிக்கிட்டே கிளம்பும் போதே அவருக்கு எல்லாம் உணர ஆரம்பிக்கிறார். அப்போ அவருக்கு தோன்றது, புஜங்கம் அப்படின்னாலே வடமொழியில சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சுப்பிரமணியன் பேர்ல புஜங்கம் பாட ஆரம்பிச்சு விடுறார். 32 33 பாடல்கள் அதுல ரொம்ப தேர்ச்சி பெற்று அதுல அவர் பாட ஆரம்பிக்கிறார். 33 பாட்டு. அது அவ்வளவும் அவ்வளவு விசேஷம். ஒன்னொன்னும் மருந்து. இந்த சுப்பிரமணியனுக்கு நாம சொல்லுவோம், அரோகரா சொல்லுவோம், ஒரு ஒரு நாளும் சொல்லுவோம், ஒரு ஒரு மணி துளியும் சொல்லுவோம். அந்த மணித்துளியில நாம சொல்லும் போது அவர் என்ன அப்ப என்ன பண்றதுன்னே அவருக்கு புரியல. அவர் எழுதின அத்தனை 32 பாடல்களுக்கும் கடைசி ஒரு பாடல் அந்த முடிக்கிற பதம் இருக்கு இல்லையா, நூலு, அத மாதிரி சொல்லி முடிப்பார். அவ்வளவு அழகான அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நாமளும் இந்த சஷ்டிலேருந்து அதை கத்துக்கிண்டு, வடமொழியில இருக்கு, அவர் எழுதினது வடமொழி, வடமொழியில முருகன் பேர்ல சொல்லணும் அப்படின்னு உடனேயே புஜங்கம் தான் இவருக்கு ஞாபகம் வருது. இவர் புஜங்கம் எழுத ஆரம்பிச்ச உடனேயே மள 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 மளன்னு அந்த வார்த்தைகளும் அந்த அர்த்தங்களும் வந்து கொட்டுறது அவருக்கு. அந்த சில பேர் வந்து அதை தமிழ் ஆக்கம் பண்ணி அதையும் பாடிட்டு இருக்கா. நீங்க இப்போ நமக்கு இருக்கிற காலத்துல கூகுள்ல அந்த நிறையாவே கிடைக்கிறது. அதனால அதை நீங்க இந்த சஷ்டிலேருந்து அதையும் கத்துக்கிட்டு முருகனை சந்தோஷப்படுத்தி இந்த தடவை சூரசம்ஹாரத்தை தரிசனம் பண்ணி சஷ்டி விரதம் இருப்போருக்கு எல்லாருக்கும் முருகன் வந்து குழந்தை அனுகிரகம், கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாண வரம், யார் யாருக்கு என்னென்ன வரங்கள் தேவையோ எல்லாருக்கும் எல்லா நலத்தையும் வளத்தையும் அளிக்கிறதுக்கு முருகன் கந்த பெருமான் காத்துட்டு இருக்கார். நாம இந்த சஷ்டி தீபாவளி முடியறதோ இல்லையோ எல்லாரும் ஒரு வாரம் விரதம் இருப்பா. தன்னால தன்னோட உடம்புக்கு எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படி விரதம் இருந்து சஷ்டி கவசத்தை தினம் பாராயணம் பண்ணி, அந்த தினம் பாராயணம் பண்றதோட இல்ல, அதுக்கு அபிஷேகத்துக்கு நம்மளோட திரவியங்கள், திருக்கல்யாணத்துக்கு நம்மளாலான முடிஞ்ச பண உதவி, பொருள் உதவி, இதை எல்லாத்தையும் நாம செஞ்சு முருகனோட அருளை பெற்று நாம ஆதிசங்கர பகவத்பாதர் சொன்ன அந்த புஜங்கத்தை, சுப்பிரமணிய புஜங்கத்தை கத்துண்டு அவரையும் சந்தோஷப்படுத்தி முருகனையும் சந்தோஷப்படுத்தி செய்யறதுக்கு இது ஒரு நல்ல உகந்த நேரம். இந்த நேரத்தை நாமளும் இந்த பதிவை கேட்டு எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கடமை, நம்மளுடைய கடமை. அவருக்கு வந்த அந்த காச நோய் தீந்து எழுதின அந்த புஜங்கத்தை நாமளும் படிக்க நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் எப்போதும் எல்லாருக்கும் தெளிவா ஆரோக்கியமா இருக்கும், அதுல சந்தேகம் கிடையாது. தேக ஆரோக்கியத்துக்காக அவர் எழுதின இந்த புஜங்கத்தை நாமளும் சொல்லி பயன் பெற்று எல்லாருக்கும் சொல்லணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.